மேற்கொண்டேன் மன நிறைவோடு மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது மதிப்பிலான முதலீடுகள் அதாவது கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை தீர்த்து பதிமூணு பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய வகையில் முப்பத்தி மூணு முயற்சிகளை மேற்கொள்ள இருக்காங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய பதினேழு நிறுவனங்களும் மத்த மாநிலங்களை நோக்கி போகாம நம்ம மாநிலத்திலே தங்கள் தொழில மேலும் விரிவுபடுத்துவது எக்ஷன் முன்னோக்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க எனக்கு முன்னாடியே நான் தற்போதுவதற்கு நான்கு நாட்களுக்கு முன்னாடியே என்னுடைய இந்த ஒட்டுமொத்த பயணத்தை முறைப்படுத்துவதற்காக மிக சிறப்பாக ஒருங்கிணைச்சி அந்த பணியை நடத்திய தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் ராஜா அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே போல அவருக்கு துணையாக இருந்த அதிகாரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த

மிக அதிக அளவிலான முதலீட்டு ஏற்கப்பட்டிருக்க என்பதையும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன் ரொம்ப சக்சஸ்ஃபுல் டூர் இந்த டூர் ரொம்ப ப்ரௌடான டூராக வந்து பயன் அமைஞ்சிச்சு அது ஏன்னா உங்களுக்கே தெரியும் இந்நேரம் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் ஆமா ஆண்டு பழமையான உலகின் முதன்மையான ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய திருவுருப்படத்தை திறந்து வச்சதுதான் அந்த பெருமைக்கு காரணம் இயக்கத்துடைய நூற்றாண்டு நம்ம கடந்து வந்த பாதையையும் இனி அடைய வேண்டிய இலக்குகளையும் விளக்கமாக நான் அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறேன் அதோட அயனக தமிழர்கள் சந்திப்பு கூட்டங்களில் பேசினது சோயாஸ் பல்கலைக்கழகம் திராவிடமான பற்றி பேசுனது லண்டன்ல இருக்கக்கூடிய பொது உண்மை தத்துவ கார்ல் மார்க்ஸ் நினைவிடம் சட்ட மாமிர புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாழ்ந்த இல்லம் அதே போல திருவள்ளூர் சில தமிழ் காதலர் ஜி போப்பவர்கள் நினைவிடம் போன்ற இடங்களுக்கு பெரியாரின் பேரனா திராவிட இயக்கத்தை சார்ந்த தலைவரா சுயமரியாதை உள்ள ஒரு தமிழனா இந்த பயணம் எல்லா வகையிலும் எனக்கு பர்சனலா மறக்க முடியாத பயணமாக அமைஞ்சிருக்கு சில வேலைகள் எல்லாம் பொறுத்துக்க முடியல அதனாலதான் எதுக்கு இந்த விளையாட்டு பயணம் இங்க இருக்கக்கூடிய நிறுவனத்தை பேசுனா போதாதா என்னெல்லாம் அறிவு

சொன்னாங்க அடுத்து ஜெர்மனியில என்ஆர் மினிஸ்டர் பிரசிடன் திரு ஹென்ரிக் குஸ்ட் அவர்களை சந்தித்து பேசினார் சொன்னாரு இப்படியான தொடர்புகளை ஏற்படுத்தவும் பார்ட்னர்ஷிப் உருவாக்கவும் தான் வெளிநாடுகளுக்கு முதலமைச்சரான நானே போனேன் ஒரு மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் இன்னொரு நாட்டோட மாநிலத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவரா அந்த பொறுப்பில் இருக்க சந்திக்கும் போது பிசினஸ் தாண்டி இந்த உறவு பழமையாகுது அதுதான் முக்கியம் அப்படித்தான் ஹென்ரிக் குஸ்ட் இங்கிலாந்து அமைச்சர் திருமதி கேத்ரி நேஷ் ஆகியோரின் சந்திப்புகள்லாம் இருந்துச்சு அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிறுவனங்கள் இருந்தாலும் அவங்க புதிய திட்டங்களை இங்க தான் தொடங்கணும்

முதலீடுகளோ பல நிறுவனங்களோ இந்த சந்திப்புனால நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு வரும்னு நம்பிக்கையும் கொடுத்திருக்கிறாங்க உதாரணம் சொல்லணும்னா நீங்க எட்டாம் தேதி நான் வந்திருக்கேன் இங்க அடுத்த ரெண்டு ரெண்டு நாள்ல பதினோராம் தேதி ஒசூருக்கு போறேன் அங்க ஒசூருக்கு சென்று இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு உள்ள டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சாலை ஆட்டோமேட்டட் லேன் அவன் பையன் பணியாளர் தங்கம் பெறக்கூடிய இடத்தையும் திறந்து வச்சு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய தொழிற்சாலைகளுக்கு